Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிலும் துலாம் ராசிலும் பிரவேசிப்பார். அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது மாறுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அக்டோபர் மாதம் தலையெழுத்து மாறும். அதில் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு சூப்பராக யோகம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அதை தக்க வைத்துக்கொள்ள எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் பொறுத்த வரைக்கும் ஐந்து ராசிக்காரங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகும் அதிர்ஷ்டம் என்று கூறப்படுது. அதாவது இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு பயங்கரமாக வந்து பணம் கொட்ட போதா. ஸோ எந்த மாதிரி பணம் கொட்ட போது, அதை நீங்கள் எப்படி தக்க வைத்து கொள்ளும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியாக இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டுமா, அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அக்டோபர் மாதம் இப்போ நல்லபடியாக பிறந்துருச்சு. இந்த டைம் ஆயுத பூஜை, விஜயதசமி, தீபாவளி உள்ளிட்ட பல்வேறு பண்டிகைகள் மொத்தமாகவே இந்த மாதத்தில் தான் வரப்போகுது. அதில் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி ஃபஸ்ட்டே வந்துருச்சு. இன்னும் தீபாவளி மட்டும் வர இருக்குது. ஸோ இந்த மாதத்தை வந்து கொண்டாட்டங்கள் நிறைந்த அக்டோபர் மாதம் என்று நம்ம ஈஸியாக சொல்லலாம். ஸோ கொண்டாட்டங்கள் நிறைந்த இந்த அக்டோபர் மாதத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கிற மாதிரி சூழ்நிலை எல்லாருக்குமே அமையும். கல்வி உள்ளிட்ட புதிய விஷயங்களை தொடங்குறதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இந்த அக்டோபர் மாதம் தாக்கம் ஏற்படும். ஸோ இந்த மாதம் பொருளாதாரம், உத்தியோகம், தொழில், சுப விரயங்கள் இதில் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல அதிர்ஷ்டமானது ஏற்படும். அதுலேயும் பர்டிகுலராக இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு சூப்பராக அதிர்ஷ்டமானது ஏற்படும். ஸோ அந்த ஐந்து ராசிக்காரங்க யார் என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோ பார்த்து உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் பத்தாம் மாதமான அக்டோபர் மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்தில் பல்வேறு முக்கிய மாற்றங்களை எதிர்நோக்கி காத்துட்ருக்கிறோம். பொதுவாக பண்டிகைகள் கொண்டாட்டங்கள் அதிகம் நிறைந்தது தான் இந்த அக்டோபர் மாதமாகும். அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அக்டோபர் ரெண்டாம் தேதி விஜயதசமி. அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை சஷ்டி விரதம். ஸோ இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்காரம் நடைபெறும். பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் அதிசாரமாக கடகம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் நிறைய விசேஷங்கள்லாம் வந்து இருக்குது. அதனாலேயே என்னவோ இந்த மாதம் வந்து மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை இந்த ராசிக்காரங்க உங்களுக்கானதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, எந்த ஐந்து ராசி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்காரங்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும் என்பது கூறப்படுது. காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா காதலில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதலில் உங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து கிடைக்கும். காதலில் அங்கீகாரம் பெறுவீங்க. ஸோ காதல் வெற்றி எந்த மாதிரியெல்லாம் வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த ராசிகளுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மகரம், விருச்சகம், மீனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாதம் மிக சிறப்பாக இருக்கும். அதை விட சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேயும் மிதுனம், துலாம், கும்பம், கன்னி ராசினருக்கு இந்த மாதம் பணவரவு அற்புதமாக இருக்கும். என்ன ஒன்று, ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். புதுசாக ஆரோக்கிய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ராசிக்காரங்க ரொம்ப உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகம் தொழிலில் சிறப்பான பலன்கள் வந்து நீங்கள் பெறுவீங்க. அதில் மகரம், மீனம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் அமைப்பு கைகூடும். காதல் உறவு திருமணத்தில் நிறைவேறும். காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க உங்கள் காதலை வீட்டில் தெரியப்படுத்துங்க. வீட்டில் தெரியப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் சிக்னல் கிடைக்கும். அதை வைத்து காதலை திருமணத்துக்கு கொண்டு போகலாம். மகரம், மீனம், விருச்சக ராசிக்காரங்களுக்கு காதல் அமைப்பு இந்த மாதம் கைகூடும். மகரம், விருச்சகம், மீனம், கடகம் இந்த ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு மாதம் சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். மிதுனம், துலாம், கும்பம், கன்னி ராசினருக்கு பணவரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி அதிர்ஷ்டமானது இந்த மாதம் அமையும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். மெயினாக தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாக்பாட் வந்து அடிக்க போகுது.
இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்குமே தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். அதனால் அடுத்தடுத்த ஒரு உயரத்துக்கு போக முடியும். அதே சமயம் உங்கள் அனைத்து ராசிகளுக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு மெயினாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொருளாதாரத்தில் பயங்கர முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் கூட மிகப்பெரிய வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்குங்க. அதுக்கு பார்ட்னர்கள்லாம் வந்து உங்களுக்கு அமைவாங்க. ஸோ இந்த மாதிரி தொழிலில் ஜாக்பாட்கள்லாம் வந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடிக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் கன்னி, மகரம், விருச்சகம், மீனம், கடகம் ஆகிய ஐந்து ராசிக்காரங்க தொழிலில் தான் நீங்கள் மெயினாக பிரம்மாண்ட வெற்றியை காண போகிறீங்க இந்த அக்டோபர் மாதம். இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. பல விஷயத்தில் திருப்புமுனை உங்களுக்கு ஏற்படும் என்று கூட சொல்லலாம். எதிரிகள்லாம் இப்போ பலவீனமாக மாறிடுவாங்க. வழக்கு, சொத்து பிரச்சனை உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இமாச்சல பிரதேசம், உத்தரகண்டு, லடாக் உள்ளிட்ட மலை பிரதேசங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பகுதிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் துலாம், மேசம் உள்ளிட்ட ராசினருக்கு எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் கூட்டணிகளில் மாற்றங்கிறது ஏற்படும். சில கட்சிகள் அதிரடியான முடிவுகள் எடுப்பீங்க. அது தேர்தலில் திருப்பு முனையாக இருக்கும். அரசியலில் களம் வந்து சூடு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாசிட்டிவ் மைண்டோட தான் இருக்கும். ஸோ இந்த பாசிட்டிவ் மைண்டோடையே இந்த ராசிக்காரங்க செயல்படணும். அதுலேயும் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பெரிய பதவிகளில் அமர்வீங்க. குறிப்பாக பீகார், ஆசாம், அப்புறம் அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, சிக்கிம் போன்ற பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும். ஆசாம் இல்லை அசாம் இந்த பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும். அப்புறம் மலேசியா, ஜெர்மன், பெலந்தன் நாடுகளில் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் இந்த மாதம் ஏற்படும். சில பகுதிகளில் நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பிரச்சனை ஏற்படும். ஸோ முருகர் வழிபாடு நீங்கள் செய்கிறது உங்கள் ராசிக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லைனா மகாலட்சுமி பூஜை செய்வது, மூதையார்களுக்கு தர்ப்பணம் செய்வது, இந்த மாதிரி பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தடைகள் விலக்கி நற்பலன்கள் அள்ளி கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரங்களை வந்து செய்திடுங்க.
ஸோ எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம், என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ஐந்து ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.